பெயர் மாற்றம் வாழ்க்கையில் முன்னேற்றம் தருமா? உறுதியாக தரும். பெயர் சரியாக அமைய பெறக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அவருடைய முன்னேற்றம் கண்டிப்பாக உறுதி செய்யப்படும். முன்னேற்றம் என்பது ஜாதகத்தோடு சேர்ந்த பெயர்கள், அந்த பெயர்களுக்கான எண்கள், அந்த எண்கள் அவருக்கு பெரிய வலிமை சேர்க்கும். அந்த வலிமை சேர்ப்பதினால் அவருடைய முன்னேற்றம் பல மடங்கு உயரும். பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் அவருடைய செல்வாக்கு, மனமகிழ்ச்சி, உடல் முன்னேற்றங்கள் எல்லாம் சேர்ந்தது. அந்த பெயர் மாற்றத்தில் அந்த அளவிற்கு ஒரு பெரிய மந்திர சக்தி இருக்கிறது. எனவே பெயர் மாற்றம் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் தரும், மாற்றமில்லை. உறுதியாக அவரவர்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம் இதற்கு தகுந்தாற்போல் பெயர் அமைய பெற்றால் பெயர் சிறந்த ஒரு பலனை தரும். ஜாதகத்தில் உள்ள சில விதமான நெகட்டிவ் எல்லாம் கூட பெயரினால் எடுக்கலாம். சில கிரகங்கள் வலிமை குறைந்தால் அதற்கு உரிய பெயர்களை தேர்ந்தெடுத்தால் அந்த வலிமை குறைபாடு நீங்கி வலிமை சேர்க்கும். வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். இதற்கு பெயர் மாற்றம் தேவை. பெயர் திருத்தம், பெயர் மாற்றம். நம்ம எல்லாருமே பிறக்கும் பொழுதே இந்த நியூபார்னுக்கு வந்து இதை கேட்குறாங்க. அதில் நியூபார்ன் பேபிக்கு சரியான முறையில் அவருடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம் இதற்கு உரிய எண்களை தேர்வு செய்து அந்த எண்களுக்குரிய கிரகங்கள் வலிமையான அமைப்பு பெற்றிருந்தால் அவருடைய ஜனஜாதகத்தில் உறுதியாக அந்த பெயர் பெரிய மந்திர சக்தியை தரும், பெரிய முன்னேற்றத்தை தரும். அதற்குரிய கால அளவுகளை, அதற்குரிய வழிகாட்டுதலை சரியான ஒரு எண்கணித நிபுணரால் மட்டுமே முடியும். வாழ்க்கையில் நம்பிக்கை என்பது மிக அவசியம். அந்த நம்பிக்கை பலிக்கக்கூடியதாக, பலன் தரக்கூடியதாக இருக்கணும். அதற்கு உரிய நபரிடம் நீங்கள் போகணும். அதற்கு உரிய நபரிடம் நீங்கள் கேள்வி கேட்கணும். அதற்கு உரிய நபரிடம் நீங்கள் உத்தரவாதம் வாங்க வேண்டும். அப்படி உத்தரவாதம் வாங்கிட்டீங்கன்னா அந்த பெயர் ஒரு பெரிய மகிழ்ச்சியை தர்றது மட்டும் இல்லாமல் மந்திர சக்தியை தரும். அதுக்கான பிரைட்ஸ், அதுக்கான விரிவாக்கம், அதற்கான பவர் உறுதியாக கிடைக்கும். நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்குறாங்க, இதெல்லாம் வந்து நான் வெறும் எண்ணெய் வச்சு மட்டுமே முடிவு பண்ணுறதல்ல, அவருக்கான யோக பலத்தை வச்சு முடிவு பண்ணுறது. ஆகவே இந்த யோக பலங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னா, நம்ம கேலண்டரில் இல்லை பின்னாடி போடக்கூடிய அந்த எழுத்துகள், இந்த ஏபிசிடிக்கெல்லாம் ஒன்றும் அது கிடையாது. அதை தாண்டி இருக்கக்கூடிய பல விதமான சூட்சமங்கள் இருக்குது. அதை புரிஞ்சுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களும் பெயர்னால் கிடைக்கும், பெயரினால் கிடைக்கும். அதை நிறைய இடங்களில் பிரயோகப்படுத்தக்கூடிய விதங்கள் தவறாக இருக்குது. சரியாக முறையாக பயன்படுத்த கிடை நீங்கள் பொதுமக்களாக கூடிய நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்ட கேள்வி கேட்டு அதற்கான உத்தரவாதத்தை கேட்டு அவர் சொல்லக்கூடியது உங்களுடைய அறிவாற்றலுக்கு ஒத்து போகக்கூடியதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் வந்து உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளலாம். உறுதியாக உங்களுக்கு வெற்றி தரும் என்பதை மட்டும் என்னால் உறுதி தர முடியும். அந்த மாதிரி ஏன்னா ஹாரஸ்கோப்பை மாற்றவே முடியாது. ஹாரஸ்கோப் ஹாரஸ்கோப் தான், பிளானட் பிளானட் தான், அந்த எதுவுமே மாற்ற முடியாது. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன், இறைவனால் கொடுக்கக்கூடிய அந்த கலை, அந்த மதிநுட்பத்தை கரெக்டாக பயன்படுத்தணும்னா வெற்றி நிச்சயம். அது மாற்றமே கிடையாது. மதிநுட்பம் அதுக்கு தான் நீங்கள் என்கிட்ட வரீங்க. அதை சரியாக பிரயோகப்படுத்தினா அது கண்டிப்பாக அந்த வெற்றி நிச்சயங்கிறத உத்தரவாதம் தர முடியும், தரலாம். நான் தருவேனான்னு கேட்டால் நான் தருவேன் அப்படிங்கிறத உத்தரவாதம் இந்த இடத்துல கொடுக்குறேன். தேவை இருக்கிறவர்கள் கண்டிப்பாக அதற்குரிய முயற்சியை மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் வளர்ச்சி அடைவீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி. நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.